விபீஷண சரணாகதி தான் ராமாயணத்திலேயே முக்கியமான கட்டம். அவன் ஒன்னும் பரீட்சை பண்ணி பார்த்துன்னு வரல. வெள்ளை கொடியை பறக்க விட்டு கொண்டு ராமன் அடைக்கலம் கொடுப்பாரான்னு பரீட்சை பண்ணி பார்த்து வரவில்லை. ராமன் கொடுப்பார் என்கிற உறுதியோடு வந்தார். வந்த இடத்துல சரணாகதி, ராட்சசன் சரணாகதி, பிராட்டியை பிரித்த பாப்பியினுடைய தம்பி சரணாகதி. யாரும் பண்ணலான்னு தெரிஞ்சு போச்சு. எப்போதும் பண்ணலாமா? மீண்டும் யாரும் பண்ணலாம். யானை பண்ணலையா? இவ்வளவு நேரமாவது அரக்கனை பத்தி சொல்லிருந்தேன். ஒரு கஜேந்திரம்ன்ற யானை முதல வாயில அகப்பட்டு கொண்டது. நாராயணா ஓ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் நாரிடர நீக்காய் என்ன கூப்பிட்டதுன்னா விலங்குக்குன்னு தான் போனார். விலங்கு கூப்பிட்டதுக்கு போகிறார், அரக்கன் கூப்பிட்டதுக்கு ஓடி வருகிறார். திரௌபதி வீட்டுக்கு விலக்காக இருந்த நாளில் சரணாகதி பண்ணார். நான் ரஜஸ்வலையா இருக்கேன், என்னை பிடிச்சி இழுத்துன்னு போகாதேன்னு துச்சாதன இடத்துல சொன்னான். மூன்று நாள் நான் தீட்டா இருக்கேன், இப்ப என்னை இழுக்காதேன்னு வேணும்னு இழுத்துன்னு வந்தான். அப்படியே தான் கண்ணனை கூப்பிட்டாள். நான் பெண்ணாயிற்றே, ராஜசபையாயிற்றே, வீட்டுக்கு விலக்காக இருக்கிறேன்னு எதுவானா பார்க்க முடியுமான்னா, அவர் தான் சரண்யன், நான் தான் சரணாகத்தன்னால் கிடைச்ச வாய்ப்புல திருவடியில விழுந்துட வேண்டியதுதான். அங்கேயும் சரணாகதி பலித்தது. அதனால இன்னார் இணையார் இல்லை, எந்த இடத்திலே நில்ல, யாருக்கும் கிடைக்கும், யாரும் சரணாகதி பண்ணலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, ராமன் திருவடியில பண்ணணும். அதனாலதான் சொல்றச்சேவே விபீஷணன் உலகம் முழுக்க ஒருத்தன் திருவடிகளை பற்ற முடியும்னால் ராமபிரானுக்கே உண்டான பெருமை. அதுவும் சீதையை முன்னிட்டு கொண்டு ராமனை பற்றிட்டோம்னால் குறவே இல்லை. மூணு பேர் எடுத்துன்னு பார்க்கலாமா? ராவணன் ஆசைப்பட்டான், சூர்பனக்கையும் ஆசைப்பட்டாள், விபீஷணனும் ஆசைப்பட்டான். ரெண்டு பேருக்கு தோல்வி, ஒருத்தருக்கு வெற்றி. இதுல சூர்பனக்கைக்கு காது மூக்கு அறுபட்டது, ராவணனுக்கு தலையே போய்விட்டது. நல்ல வேளை விபீஷணனுக்கு பெரிய வாழ்வு. எங்க தப்பாச்சு யோசிச்சு பாருங்க. சூர்பனகை சீதையை விட்டு ராமனை மட்டும் ஆசைப்பட்டாள், தப்பு. ராவணன் ராமனை விட்டு சீதையை மட்டும் ஆசைப்பட்டான், தப்பு. விபீஷணன் சீதையை முன்னிட்டு கொண்டு ராமனை ஆசைப்பட்டான், பெற்றே போனான். அதனாலதான் கோவிலுக்கு போகிறச்சே கூட தாயார் சன்னதிக்கு போய் ஆண்டாள் சன்னதிக்கு போய் பிராட்டியை பிரார்த்தித்து கொண்டு நீ தான் எங்களுக்கு சிபாரிசு பண்ணணும்னு கேட்டுண்டு போனோம்னா தான் காரியம் நடக்கும். இந்த மூணு பேருக்குள்ள பாருங்களேன், மூணு பேர் ஆறு அண்ணன் தம்பி அக்காதங்க. ராவணன், சூர்பனகை, விபீஷணன் மூணு பேரும் ஒரே அண்ணன் தம்பி அக்கா தங்க தானே. அவர்களுக்குள்ள இவ்வளவு புத்தி வேறுபாடு இருக்குன்னால் அவன் அவனுக்கு புத்தி மாறும், அவன் அவனுக்கு மனசு வேறையா இருக்கும், அவனவன் வந்த வழி கர்மம். இதுல அண்ணனாவது தம்பியாவது அக்காவாவது, தாயே தந்தையென்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன்.